தித்தி மீடியா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் சிவகுமார் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக பல பொலிவுடன் ஒரு பத்திரிகையில் சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்குமே தூரத்து இடி முழக்கம், உடம்பை எப்படி ஆரோக்கியமாக எப்படி நல்லா வச்சுக்கிடணும்னு அவர் உடம்பை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. தூரத்து இடி முழக்கம் அந்த படத்தை பாருங்கள். கருந்தேக்கில் செஞ்ச உடம்பு மாதிரி அப்படி வளவளன்னு வச்சுருப்பார். புஷ்அப் எடுப்பாப்புல, தண்டாள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸு நான் அவரை பார்த்து தான் சில விஷயம்லாம் கற்றுக்கிட்டேன். எக்ஸசைஸ் பண்ணுறதுல விஜயகாந்த் மாதிரி யாரும் இருக்க முடியாது. அப்படி ஒரு உடம்பு, அந்த கம்பீரமான ஒரு உடம்பு, ஒரு நட, அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூரத்து இடி முழக்கம் திரைப்படத்தில் தான் அப்படி நடிச்சிருப்பார். மிக மென்மையான உடம்பாக ஆரோக்கியமாக வைத்திருந்தவர். அப்படி ஒரு மனிதன் தான். தைரியமாகவும் இருக்கக்கூடியவர் விஜயகாந்த் அவர் தான். எதுக்கு சொல்கிறோம்னா நல்ல ஒரு நட்பு, அவர் கூட நிறைய படம் நடிச்சிருக்கிறேன். நட்பு வட்டாரங்களிலே மிக சிறந்தவர்களிலே விஜயகாந்த் மாதிரி யாரும் இருக்க முடியாது. கருந்தேக்கில் செய்யப்பட்ட ஒரு அருமையான ஒரு மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த். அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதன், ஒரு நல்ல ஒரு தலை சிறந்த நடிகர்களிலே கேப்டன் விஜயகாந்தை போல் வேறு எந்த ஒரு நடிகரும் நான் பார்த்தது கிடையாது. அப்படி ஒரு நல்ல மனிதர்களிலே தலை சிறந்த மனிதர்கள், மிக சிறந்த ஒரு மனிதன் என்று நடிகர் சிவகுமார் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக ஒரு பத்திரிகையில் வெளியிட்டுள்ளார். பிறந்தநாள் தினத்தன்று அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஒரு பத்திரிகையில் கேப்டன் தினத்தன்று அன்று வாழ்த்திய சிவகுமார் அவர்கள் கேப்டனின் பல அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளவும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.